கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நபர்களிடமிருந்து கஞ்சாவை பறிமுதல் செய்த கோவை மாவட்ட காவல்துறையினர் இருவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சமூகத்தின் நச்சாக விளங்கும் போதைப் பொருள்களின் பயன்பாட்டை முற்றிலும் ஒழித்து போதைப் பொருள் இல்லாத கோவையை உருவாக்கும் பொருட்டு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். அதன் அடிப்படையில் இன்று தடாகம் காவல் நிலைய பகுதியில் கஞ்சா விற்பனைக்கு கொண்டு வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தடாகம் காவல்துறையினர் பெரிய தடாகம் பிரிவு அருகே சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது கஞ்சாவை விற்பனைக்காக கொண்டு வந்த மதுரையை சேர்ந்த பிரவீன்குமார் மற்றும் கருப்புராஜா ஆகிய இருவரை கைது செய்து அவர்களிடமிருந்து 1 கிலோ 100 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.